சென்னிமலை முருகன் கோவிலின் தனி சிறப்புகள். எல்லாம் வல்ல சென்னிமலை முருகப்பெருமானுடைய திருத்தலத்திலே தைப்பூச தேர் திருவிழா தொன்று தொட்டு நடைபெற்று வருகின்றது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று கோழையற்றோர் வந்து வழிபடும் திருத்தலத்திலேயே நமது சென்னிமலை முருகன் திருத்தலம் மிகவும் தொன்மையானதும் பல சிறப்புகளை கொண்டதும் ஆகும். நமது சென்னிமலை திருத்தலம் சிரகிரி என்ற பெயரோடு ஆதிகாலத்திலேயே விளங்கியதாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த மலை நான்கு யுகத்திலும் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு தேவர்கள் இப்படி எண்ணற்றோர் வந்து இங்கே வழிபாடு நடத்தி இருக்கிறார்கள் என ஸ்தல புராணங்களிலே குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. இந்த கலியுகத்தில் தேவேந்திரனால் பூஜிக்கப்பட்டதாகவும் சிரகிரி என்ற பெயரிலிருந்து தற்போது சென்னிமலை என்று வழங்கப்படுகிறது. இங்கு சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாக விழா, ஆடி மாதம் பாலாபிஷேக விழா, ஐப்பசியில் கந்த சஷ்டி விழா, அடுத்தது கார்த்திகை மாதத்தில் தீபம் வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, மார்கழி பூஜை விழா, தை மாதம் பூச நட்சத்திரம் பிரம்மோற்சவம், அது பதினைந்து நாட்களுக்கு நடைபெறுகிறது. பூச நட்சத்திரத்திலே மகர லக்னத்தில் முருகப்பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி எல்லோருக்கும் இரண்டு நாட்கள் அருளாசியை செய்வார். தைப்பூச விழா ரேவதி நட்சத்திரம் சப்தமி திதியில் கொடியேற்றம் நடைபெற்று அதற்கு பிறகு காலை மாலை இரண்டு நேரமும் பல்வேறு மண்டப கட்டளைகள் ஒவ்வொரு மண்டபத்திற்கும் சாமி எழுந்தருளி அந்தந்த மண்டபத்திலே பூஜைகள் எல்லாம் நடைபெற்று ஒவ்வொரு கிராமத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து சாமியை அந்த மண்டபத்திற்கு அழைத்து செல்வார்கள். அங்கு பூஜை ஒன்பது நாட்களும் மிக சிறப்பாக நடைபெறும். ஒன்பது நாட்களுக்கு பிறகு தேரோட்டம் நிறைவு பெற்று தேர்நிலை சேர்த்தல், அடுத்ததாக பரிவேட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அடுத்து மார்க்கண்டே தீர்த்தம் என்று அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்திலே முருகப்பெருமான் மார்க்கண்டே தீர்த்தத்தில் எழுந்தருளி தெப்போற்சவம் நடக்கும். பதினைந்தாம் நாளிலே தச்சாவதாரம் என்று சொல்லக்கூடிய மகா தரிசனம் அன்று காலையில் மகாபிஷேகம் நடைபெற்று பின்பு இரவு நான்கு ரத வீதிகளிலும் எழுந்தருளி மிகப்பெரிய தரிசன விழா மிக சிறப்பான முறையில் நடக்கும். சென்னிமலை தரிசனம் என்று சொன்னால்தான் எல்லோருக்கும் ஒரு பெரிய சிறப்பு. அந்த காலத்திலிருந்தே மகா தரிசனத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை வணங்கி செல்வர். தைப்பூச விழா நாட்களில் பக்தர்கள் எல்லோரும் கிராமங்களில் இருந்தும் காவடி எடுத்து வந்து முருகப்பெருமானை வணங்கி செல்வர். இப்படி பல சிறப்புகளை பெற்றது சென்னிமலை முருகப்பெருமானுடைய ஸ்தலம். சென்னிமலையில் கருவறையில் சுப்பிரமணியரை சுற்றிலும் எட்டு கிரகங்கள் இருக்கின்றது. செவ்வாய் நீங்களாக இங்கு முருகப்பெருமான் நடுநாயகமாக செவ்வாய் அம்சமாக அருளாட்சி செய்கிறார். இங்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வது மிக சிறப்பு. என்ன வியாதிகள் இருந்தாலும் இங்கு ரத்தம் சிந்தியாக்கப்பட்டு நோய்கள் சீரடையும். இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை அங்காரக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற சிறப்புகள் கிடைக்கும் என்று பெரிய சான்றோர்கள் எல்லாம் சொன்னது. செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து முருகனை தரிசனம் செய்யலாம். இங்கே தேவியர் வள்ளி தேவசேனா இருவரும் உண்ணும் நேரம் உறங்கும் நேரம் போக மற்ற எல்லா நேரங்களிலும் முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டு இருந்தார்கள் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை அடைய அமுதவள்ளி சுந்தரவல்லியாக இருந்து இங்கே தவம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட சிறப்பான திருத்தலத்தில் தைப்பூச நாளில் நான்கு ரத வீதிகளிலும் வலம் வரும். அதில் எண்ணற்ற அடியார்கள் எல்லோரும் காவடி எடுத்து விரதம் இருந்து இங்கே வந்து முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனையை செலுத்தி தரிசனம் பண்ணுவார்.
அகஸ்தியருக்கு சிஷ்யனான இடும்பன். பார்வதி திருமணம் நடைபெறும் சமயத்தில் தென்கோடியில் உள்ள மக்கள் அனைவரும் திருமண வைபவத்தை காண வடகோடியை நோக்கி சென்றனர். அந்த சமயம் தென்கோடி உயர்ந்தும் வடகோடி தாழ்ந்தும் இருக்க சிவபெருமான் அகத்தியரை நோக்கி, நீ தென்கோடியில் பொதிகை நோக்கி சென்றடைவாய் என்று பணித்தார். அதற்கு அகத்தியர், எல்லோரும் உங்கள் திருமண வைபவத்தை காண நான் மட்டும் தங்கள் திருமணத்தை காண கொடுத்து வைக்காதவனாக உள்ளேன் என்று சொன்னார். அதற்கு இறைவன், உனக்கு அங்கே திருமண வைபவ காட்சியளிக்கிறேன் என்றார். எல்லோரும் வடதிசை நோக்கி வரும்போது அவர்கள் அனைவரும் பலமுடையவர், அதனால்தான் நீ தென் திசை சென்றால் சமமாகும் என கூறினார். அதன் பின் தென் திசையை நோக்கி வரும்போது இடும்பாசுரன் அகத்தியரை எதிர்கொண்டு அவரை நமஸ்கரித்து தன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். அகத்தியரும் இடும்பனை சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். இடும்பாசுரன் தங்களுக்குண்டான பணிவிடையை செய்ய வேண்டும் என்று வேண்டிய போது அகத்தியர் அவசரமாக தென் திசை நோக்கி வந்ததால் எனது சிவபூஜையை சென்று எடுத்து வருவாயாக என்று பணித்தார். இடும்பாசுரன் வடதிசை நோக்கி சென்று மலையில் சிவபூஜை எங்கு உள்ளது என்பதை அறியாது சிவகிரி மற்றும் சத்தியகிரி ஆகிய இரண்டு மலைகளையும் காவடியாக எடுத்துக்கொண்டு தென் திசையை நோக்கி வரும்போது வழி அறியாத சென்னிமலை வந்தடைந்தான். அப்போது சென்னிமலை துவாபர யுகத்தில் புஷ்பகிரியாக இருந்தது. இடும்பாசுரன் பொதிகைக்கு வழி அறியாது இருக்கும் போது முருகப்பெருமான் ராஜகுமரனாக காட்சியளித்து பொதிகைக்கு செல்ல இடும்பனுக்கு வழிகாட்டிய இடம்தான் புஷ்பகிரி ஆகும். சென்னிமலை ஆதிபழனி என்றும் அழைக்கப்படுகிறது. இடும்பன் காவடியாக கொண்டு வந்த மலைதான் தற்போது பழனியம்பதியாக உள்ளது.